வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய புயலையே கிளப்ப போற ஒரு விஷயத்த பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஒரு பெரிய நிதி உதவி அறிவிப்பு மூலமா ஒரு அரசியல் சதுரங்க ஆட்டமே ஆரம்பிச்சிருக்கு. வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம். திடீர்னு உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பன்னெண்டாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆனா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இப்படி ஒரு விஷயம்தான் இப்போ தமிழக அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வருது. இது எப்படி சாத்தியம்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த மொத்த விவாதமும் எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். எல்லாமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மாநில அரசு கொடுத்த அந்த ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா, சரியா போன பிப்ரவரி பதிமூணாம் தேதி தகுதி இருக்கிற பெண்களோட பேங்க் அக்கவுண்ட்ஸ்ல மாநில அரசு ஐந்தாயிரம் ரூபாய் போட்டாங்க. இந்த ஒரு மூவ் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்துச்சுன்னு தான் சொல்லணும்.
இந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது மகளிர் உரிமை தொகையையும் கோடைக்கால சிறப்பு தொகையையும் சேர்த்து ஒரே பேமெண்டா கொடுத்தாங்க. இது ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவோட ஒரு முக்கியமான மக்கள் நலத்திட்டமா பார்க்கப்படுது. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் இப்படி ஒரு மூவ் எடுத்ததுக்கு பதிலடியா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மெகா பிளானோட வரப்போறதா ஒரே பேச்சா இருக்கு. அதுதான் இந்த பன்னிரண்டாயிரம் ரூபாய் திட்டம்.
இப்ப இந்த ரெண்டு திட்டத்தையும் ஒப்பிட்டு பாருங்களேன். ஒரு பக்கம் மாநில அரசு கொடுத்த ஐயாயிரம் ரூபாய், இன்னொரு பக்கம் மத்திய அரசு கொடுக்க போறதா சொல்ற பன்னெண்டாயிரம் ரூபாய். ஒன்னு ஏற்கனவே கொடுத்தாச்சு, இன்னொன்னு இன்னும் திட்டம்தான். இதுதான் இப்போ நடக்கிற இந்த நிதி உதவி போட்டியோட முக்கியமான பாயிண்ட்.
சரி, இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அது எங்கிருந்து வரும்? இது என்ன புதுசா கொடுக்கற காசா? இல்ல, அப்படி இல்லன்னு தான் நமக்கு கிடைச்ச தகவல் சொல்லுது. அப்போ இந்த பணத்தை எப்படி கணக்கு பண்றாங்க? இங்கேதான் அசல் விஷயமே இருக்கு. இந்த திட்டம் என்ன பண்ணுதுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட ஏற்கனவே இருக்கிற பல திட்டங்களை ஒன்னா சேர்க்குது. அதாவது கேஸ் மானியம், உர மானியம், அப்புறம் இந்த பிஎம் கிசான் திட்டம், இதுல எல்லாம் பாக்கி இருக்கிற தொகையெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய மெகா பேக்கேஜ் மாதிரி மொத்தமா பன்னெண்டாயிரம் ரூபாயா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல போடலான்னு ஒரு ஐடியால இருக்காங்களாம்.
இது வெறும் பணம் கொடுக்கற விஷயம் மட்டும் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பக்காவான எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இருக்கிறதா சொல்றாங்க. அப்போ இந்த திட்டங்களோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்? இந்த ஒரு வாக்கியத்தை நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட நடந்த ஒரு ரகசிய மீட்டிங்ல தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, மாநில அரசு கொடுத்த ஐயாயிரம் ரூபாயோட தாக்கத்தை நம்ம உடைக்கணும்னா அதை விட ஒரு பெரிய தொகையை நம்ம நேரடியா மக்கள் கைக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்களாம்.
சோ இதோட அரசியல் கணக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. தமிழ்நாட்டு ஓட்டர்ஸ் அட்ராக்ட் பண்ணணும், ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவோட இந்த மக்கள் நல திட்டங்களுக்கு ஒரு செக் வைக்கணும், தமிழ்நாட்டுல பிஜேபியோட ஓட்டு வங்கிய பலப்படுத்தணும், அப்புறம் இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் கொடுக்கணும். இதுதான் உங்களுடைய இலக்குகளா இருக்கலாம்.
சரி, எல்லாம் ஓகே. இனிமே என்ன நடக்க போகுது? நாம எதை எதிர்பார்த்து காத்திருக்கணும்?
இந்த டைம்லைனை பாருங்க. முதல்ல பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஸ்டேட் கவர்மெண்ட் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு கவுண்டர் பிளான் போட ஒரு ரகசிய மீட்டிங் நடந்திருக்கு. இப்போ அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு வரப்போறார். தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அறிவிப்பு வந்துடும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் படி பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றப்போ ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்பு வெளியாகலான்னு சொல்றாங்க. அப்படி மட்டும் நடந்தா அது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்கும். கடைசியா இத நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வியா எழுப்புது. தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்கு மக்கள் பேங்க் அக்கவுண்ட்ல நேரடியா பணம் போடுறது தான் இனிமே புது வழியா இருக்க போகுதா? இந்த மாதிரி திட்டங்கள் அரசியலோட போக்கிய மாத்திடுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?